பதவி விலகிய alunar Ravi, புதிய ஆளுநர் நியமனம், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது தமிழக ஆளுநராக rn Ravi கடந்த 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதவியேற்றுக் கொண்டார். அதன் பிறகு ஆளுநருக்கும் ஆளும் திமுக அரசுக்கும் இடையே பனிப்போர் நிலவி வருகிறது. சட்டமன்றத்தில் அரசு நிறைவேற்றி அனுப்பும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் ஆளுநர் கிடப்பில் போட்டார். இதனால் மோதல் போக்கு வெடித்த நிலையில் ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது. அதே சமயம் தான் பேசும் போது பொது மேடைகளில் ஆளுநர் rn Ravi தமிழக அரசை வெளிப்படையாகவே விமர்சனம் செய்து வருகிறார். இதற்கு திமுக தரப்பிலிருந்து காட்டமாக பதிலடிகளும் தரப்படுகிறது. சமீபத்தில் கூட தமிழ்தாய் வாழ்த்து பாடல் தொடர்பாக ஆளுநருக்கும் திமுக அரசுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டது. குறிப்பாக ஆளுநர் rn ரவியின் பதவி காலம் கடந்த ஜூலை மாதத்தோடு நிறைவு பெற்றுவிட்டது. ஆனாலும் தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் யாரும் நியமிக்கப்படாத நிலையில் rn Ravi ஆளுநராக தொடர்ந்து வருகிறார். ஆளுநரை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் ஆளுநர் rn Ravi விரைவில் மாற்றப்படலாம் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. rn ரவிக்கு பதிலாக புதிய ஆளுநராக முன்னாள் மத்திய அமைச்சர் VK Singh நியமிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இராணுவ தளபதியாக இருந்து ஓய்வு பெற்ற VK Singh பாஜகவில் இணைந்தார். 2014 முதல் 2024 வரை தொடர்ச்சியாக 2 முறை மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார் VK Singh. அத்துடன் தமிழகத்தில் நடந்த ஏராளமான தேர்தல்களில் VK Singh பாஜக மேலிட பொறுப்பாளராகவும் பணியாற்றியவர். அடிக்கடி தமிழகம் வந்து சென்றவர். தமிழக அரசியல் களம் தெரிந்தவர் என்பதால் இவரை மத்திய அரசு பரிசீலனையில் வைத்திருப்பதாக தகவல்கள் வந்துள்ளன. இதே போல ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர், கேரளா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களின் ஆளுநர்களும் மாற்றம் செய்யப்படலாம் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. தமிழக ஆளுநர் மாற்றப்பட உள்ளதாக வெளியான தகவல் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் ஆளுநர் ரவியை நீக்கம் செய்வதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்று பிரதமர் modi யிடம் கோரிக்கை வைத்தது மட்டுமில்லாமல் பலமுறை ஜனாதிபதிக்கு கடிதமும் எழுதியிருக்கிறார். ஆனால் இதையெல்லாம் ஒன்றும் எடுத்துக்கொள்ளாமல் மதிக்காமல் தொடர்ந்து வேண்டுமென்றே தமிழக அரசையும் முதலமைச்சரையும் சீண்டி வருகிறது மத்திய அரசு. தற்போது உச்சநீதிமன்றத்தில் ஆளுநருக்கு எதிராக வழக்குகளும் தொடரப்பட்டுள்ளதால் ஆளுநரை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டுள்ளது ஒன்றிய அரசு. அதன் பேரிலேயே புதிய ஆளுநர் தமிழகத்திற்கு நியமனம் செய்யப்பட உள்ளதாகவும் alunar Ravi ராஜினாமா செய்வார் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே alunar Ravi அவர்கள் தாமாகவே முன்வந்து பதவி விலக உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதற்காக ஜனாதிபதி அவர்கள் புதிய ஆளுநரை தேர்வு செய்து விட்டதாகவும் விரைவில் alunar Ravi அவர்கள் டெல்லி சென்ற பிறகு ராஜினாமா குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை வெளியிடுவார் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர் திமுகவினர். மேலும் புதிய ஆளுநரையும் ஜனாதிபதி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.